காவிரியால் வளம் கொழிக்கும் அற்புத நகரமாம் தஞ்சை மாவட்டத்தில் கீழ பழையாறை வடதளியில் அமைந்துள்ளது. அருள்மிகு ஸ்ரீ சோம கமலாம்பிகை உடனுறை சோமநாதர் திருக்கோயில். சோழர் காலத்து வரலாற்று சிறப்பு வாய்ந்த நகரம்தான் பழையாறு. ஒரு காலத்தில் சோழர்களின் தலைநகராக விளங்கிய பெருமை கொண்டது. ராஜராஜ சோழனின் தந்தை சுந்தர சோழன் மன்னராக இருந்தபோது பழையாறை தான் தலைநகராக விளங்கியது. பல வரலாற்று சிறப்பு வாய்ந்த முக்கிய முடிவுகளை இங்குள்ள சோமநாதர் ஆலயத்தில் வைத்துதான் ராஜராஜ சோழன், சுந்தர சோழன், குந்தவை பிராட்டியார் ஆகியோர் எடுத்ததாக சொல்கிறார்கள். கும்பகோணத்திற்கு தென்மேற்கு ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் பழையாறை உள்ளது. ஒரு காலத்தில் ஒரு பரந்துபட்ட மாநகரமாக இது இருந்திருக்கிறது. காலப்போக்கில் நகர் சிதைந்து இன்று பல சிற்றூர்களாக காட்சியளிக்கிறது. அதில் கீழ பழையாறையில்தான் அருள்மிகு சோமநாதர் ஆலயம் உள்ளது. இதை சோமேசர் கோவில் என்றும் அழைப்பார்கள். பிற்கால சோழர்கள் காலத்தில் தலைநகரமாக விளங்கிய பழையாறை நகர் கிபி ஏழாம் நூற்றாண்டிலேயே சிறந்து விளங்கியுள்ளது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் நந்திவர்ம பல்லவன் இந்த நகரில் ஒரு அரண்மனையும் நந்திபுர விண்ணகம் என்ற ஒரு திருமால் கோவிலையும் கட்டினார் என்று வரலாறு கூறுகிறது. இந்த கோவில் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கும் மேலாக அந்த மன்னர் இந்த நகரை மாமல்லபுரமும் காஞ்சியும் போல தனக்குரிய சிறந்த நகராக வைத்துக்கொண்டு நகரின் பெயரை நந்திபுரம் என்றும் மாற்றினான். பிற்காலத்தில் சோழர் ஆட்சி காலத்திலும் பழையாறை ஆகிய நந்திபுரம் என்றும் இது வழங்கப்பட்டிருக்கிறது. கீழ பழையாறையில் அமைந்துள்ள சோமநாதர் கோவிலில் உள்ள சுவாமியின் பெயர் சோமநாதர், அம்பாளின் பெயர் சோம கமலாம்பிகை. இங்குள்ள சிறப்பு உற்சவ மூர்த்திகள் ஸ்ரீ வீரதுர்கை, ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி. மங்கையர்க்கரசியார் அவதரித்த ஊர் இது. அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகிய நால்வரால் பாடல் பெற்ற திருத்தலமும் கூட. இங்கு கோச்செங்கணன் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட மாடக்கோவில் உள்ளது. கும்பகோணம் பட்டீஸ்வரத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் கீழப்பழையாறை உள்ளது. இந்த கோவிலில் உள்ள குளம் பிரசித்தி பெற்றது. இங்குள்ள குளத்தில் குளித்துவிட்டு வந்து சிவனை வணங்கினால் சித்தம் கலங்கியவர்கள் கூட குணமடைவார்களாம். அப்படிப்பட்ட பெருமைக்குரியது இந்த கோவில் திருக்குளம். ஊர் முழுக்க உள்ள வரலாற்று சிறப்பு வாய்ந்த பல அடையாளங்களை இன்றளவும் நாம் பார்க்கலாம். இந்த கோவில் ஆற்றுப்படுகையில் அமைந்துள்ளது. இதன் வழியாக போனால் தஞ்சாவூருக்கு போய்விடலாமா. பொன்னியின் செல்வன் கதையில் நடமாடிய அனைத்து கதாபாத்திரங்களும் இந்த ஊரிலும் கால் பதித்து போயுள்ளன என்பது கூடுதல் சுவாரஸ்யம். சரி, பழையாறை என்றால் என்ன? இங்கு ஓடும் ஆறு முடிகொண்டான் ஆறு. அதன் படுகையில்தான் கோவில் அமைந்துள்ளது. ஆதி காலத்தில் இந்த முடிகொண்டான் ஆறு பழையாறு என்று அழைக்கப்பட்டது. அதிலிருந்துதான் பழையாறை என்ற பெயர் இந்த ஊருக்கு வந்ததாம்.